சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி அவர்களுக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்த நீதவான் சந்தேக நபர்களின் கடவுச்சீட்டுகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டார். வழக்கின் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள கஹலிய ரம்புக்வெல்லவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்கவை தலா ஒரு மில்லியன் ரூபா பெறுமதியான இரண்டு சரீர பிணைகள் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ரொக்கப்பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடகம், சுகாதாரம், சுற்றுலாத்துறை அமைச்சராக செயற்பட்ட போது பதினைந்து பேரை பெயரளவில் தனியார் ஊழியர்களாக பணியமர்த்தி அவர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை தனது தனிப்பட்ட செலவுகள் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தியனூடாக அரசாங்கத்துக்கு எட்டு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.